Hello my dear குட்டீஸ், இங்க பாத்தீங்களா உங்களுக்கு புது ஃப்ளைட் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓ சூப்பர்மா, ஃப்ளைட்டா?
ஃப்ளைட்டு எப்படி இருக்கு? நல்லா கலர்ஃபுல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்குதுமா.
ஏன் கலர்ஃபுல்லா வாங்கியிருக்கோம் தெரியுமா?
தெரியலம்மா.
நீ வந்து இதுல விளையாண்டுட்டே அப்படியே தம்பிக்கு கலர் சொல்லி தரணும் நீ.
ஓகேம்மா.
Is it possible to you?
எஸ்மா.
Okay, start பண்ணலாமா?
எஸ்.
லாரன், நீ உனக்கு பிடிச்சிருக்கா இந்த ஃப்ளைட் எல்லாம்?
நான் போட்டுட்டு.
ரொம்ப பிடிச்சிருக்கா? Wow, super super. Okay, நம்ம விளையாடலாமா? ஆலன், ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃப்ளைட் அதோட ரன்வேல வர மாதிரியே பண்றீங்களா? ஓகே, இதெல்லாம் ரன்வேஸ். ஓகே, இதெல்லாம் ரன்வே. சரியா? நம்ம ரேஸ் வச்சுக்கலாமா இல்லை சும்மா கலர்ஸாக விளையாடலாமா? கலர்ஸாகவே விளையாடலாம். ரேஸ் வச்சுக்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம கலர்ஸ் படிக்கலாம், அப்புறம் ரேஸ் வச்சுக்கலாம். ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் என்ன கலர் சொல்றீங்களா? இந்தாங்க ஸ்கேல் வச்சுக்கோங்க.
First colour green.
Green. Lauren, அது என்ன colour?
Green.
Green.
Second
Ma'am சொல்றீங்களா?
second colour pink.
Pink. Wow, very nice.
Third colour yellow.
Yellow.
Yellow colour. Lauren, இந்த கிரீன்ல என்ன இருக்குன்னு தெரியுமா உனக்கு? நம்ம செடியெல்லாம் இருக்கும்ல, லீஃப் கிரீன்.
தங்கம், நம்ம வீட்டில் செடியெல்லாம் இருக்குதானே, அதெல்லாம் க்ரீன் கலர்ல இருக்கும்ல, அதை தான் ம் அதை தான் அண்ணா சொல்கிறான்.
அம்மா அம்மா நானே
ஆமா தங்கம், உனக்கு க்ரீன் பிடிக்கும் தானே, அதை தான் அண்ணா சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பிங்க் பாரு, பிங்க் பாரு.
மாமா
Second colour pink.
Wow, pink. பிங்க்ல என்ன இருக்கும்? மோஸ்ட்லி சாக்லேட்ஸ் இருக்கும், கிண்டர் ஜாய் பிங்க் பிங்க்ல இருக்கும்.
Pink pink
அப்புறம் அப்புறம் என்ன இருக்கும்? டேய், நீங்க வாங்குவீங்களேடா பஞ்சு மிட்டாய், அது ஒரு பிங்க்ல இருக்கும். Okay, then
அம்மா நான் தான் பந்து மிட்டாய் வாடுவேன்.
third colour yellow.
yellow. Yellow கலர்ல என்ன பார்த்துருக்கோம் நம்ம?
Sunflower.
Sunflower.
தென் Sun.
Sun.
அப்புறம் லாரனுக்கு ரொம்ப பிடிச்ச மேங்கோ, மாம்பழம் என்ன colour?
Mambla.
Yellow color.
Yellow colour.
Yellow color.
Yes. Then orange. Yes, ஆரஞ்சுக்கு போயிடுங்க.
This is orange.
Orange colour.
Didi, நாடன்.
ஆ, orange என்னது? ஆரஞ்சுல என்ன இருக்கு? Orange, orange colour. அப்புறம்
ஆரஞ்சுல மிட்டாய் இருக்குது.
மிட்டாய் இருக்கா? Wow, super. அப்புறம்
அப்புறம் இது என்ன?
okay, then we go to next colour.
Back.
Next one, white.
ம் White. ஒயிட்ல என்ன இருக்கும்?
That one is white.
White book, chalk piece,
Chalk piece, white board, ம்
White letter
tank,
tank. அப்புறம்
Tan.
ம்
pipe.
pipe, polo, polo.
Pipe.
Okay, then next
அம்மா. போட்டு
Next
we move on to
தரணும்.
one, red.
red. Lauren, அங்க பாரு, red colour.
Next.
Ah, red. So ரெட்ல என்ன இருக்கு?
இது இது இது
Rose,
Spiderman.
ப இது
Spider-Man, rose.
ம் ம்
அம்மா அது
ஓ, சூப்பர் சூப்பர். சரி, அடுத்தது
Next one, yellow.
again yellow.
ஒண்ணுமில்ல.
ம்
அம்மா இது
Sunflower,
ம்
அம்மா
mango.
ம் சூப்பர்.
அம்மா இது
ம் அடுத்தது
Last
எடுத்து
ம்
one, pink.
இது எடுத்து வேணா.
பிங்கா? ம்
அம்மா இது எடுத்து வேணா.
Pink.
பிங்க்கு.
எல்லாம் நானே ஆயிட்டு வச்சுறேன்.
இருங்க இருங்க, வைக்கலாம்.
I know, I know.
ம் Pink same அதே பஞ்சு மிட்டாய் தான் இல்லையா? Okay okay. So இனி ரெண்டு எக்ஸ்ட்ரா கலர்ஸ் இருக்கு. என்ன சொல்றாங்க அவங்க? லாரன், அதே ஆ இந்த கலர் எங்க இருக்கு? நீங்க வைங்க பார்க்கலாம். அண்ணா வச்சுட்டாங்க, நீங்க வைங்க. இந்த கலர் எங்க இருக்கு?
தம்பி
எங்க இருக்கு? அதே மாதிரி கலர் வைங்க.
இது இந்த இருக்குது.
ஆ, சூப்பர்.
அம்மா
கலர் ஐடென்டிஃபிகேஷன் தெரிஞ்சிருச்சு. சூப்பர். சரி, இப்ப ரெண்டு பேரும் யாரோட ஃப்ளைட் ஃபர்ஸ்ட் வருதுன்னு பார்க்கலாமா? ஆ? ஆலனுக்கு என்ன கலர் வேணும்?
எனக்கு எல்லோ கலர்.
எல்லோ. லாரனுக்கு என்ன கலர் வேணும்?
எனக்கு இந்த தலை.
Green colour. Okay. சரி, ரெண்டு பேரும் அப்படியே மெதுவா ஓட்டிட்டு வரீங்களா? யாரோடது ஃபர்ஸ்ட் வருதுன்னு பார்க்கலாமா?
இந்த பிளேன் அடி.
சீக்கிரம் அந்த ஃப்ளைட்டே எடுத்துக்கோ.
வேணாம்.
Okay okay.
நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்.
ஏய், தம்பி தான் ஃபர்ஸ்ட் வருவானா? ஏய், சீக்கிரம் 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 சீக்கிரம். ஐ, சூப்பர் சூப்பர். யாருது ஃபர்ஸ்ட் வந்துருச்சு? லாரன்து ஃபர்ஸ்ட் வந்துருச்சு. Super, very good. Again again, திரும்ப போங்க, திரும்ப போங்க. Go to your place. அச்சோ, அண்ணா ஃபர்ஸ்ட் போயிட்டானே. ஆ, ஓகே, தம்பி நிறுத்திட்டான் தங்கம். வா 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 வா, உன்னோட பிளேஸ்ல நிறுத்துங்க, உன்னோட பிளேஸ்ல. ஆ, கரெக்டா. ஆ, okay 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 okay. ஆ, wow, super. இப்போ எல்லாமே அழகா இருக்கா?
ம் சூப்பர் இருக்குது.
சூப்பரா இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இந்த ஃப்ளைட் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். Meet you in next video.
Bye friends.
Bye friends.